Sengottaiyan உள்ளே, புஸ்ஸி ஆனந்த் வெளியே. தவெகவை நோக்கி படையெடுக்கும் பண்ணையார்கள். திமுகவுக்கு எதிராக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மிக முக்கிய பெரும் பணக்கார புள்ளிகள் வந்து தாவேக்காவோடு சங்கமிக்க போகுது. பாண்டிச்சேரியை குறி வச்சு தவெக போடக்கூடிய திட்டம், தாவேக்காவினுடைய திட்டமும் அதற்கு பேரலா பாஜகவினுடைய திட்டமும் பயணிக்குது. இதற்கு ஒரே குடும்பத்தை சார்ந்த இரு நபர்கள் பேக்ரவுண்ட்ல உதவி செய்யறாங்க. மிகப்பெரிய அளவுல தமிழ்நாட்டுல ஒரு ஒரு ச சக்திகள் வந்து தமிழ்நாடையும் பாண்டிச்சேரியும் எப்படியாவது கைப்பற்றிடணும் அப்படின்னு களமிறக்கப்பட்டிருக்கிறார்கள். அது பாஜகவால அப்படிங்கிறத பல காரணிகள் வந்து அதை வந்து ஒண்ணு சேர்க்குது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இதுல ஏகப்பட்ட விஷயங்கள் தவெக, vijay, ஆஹ் பாஜக, பெரும் புள்ளிகள், பணக்காரர்கள், மீடியா ஓனர்கள் அப்படின்னு பல விஷயங்கள் இதுல இன்வால்வ் ஆகுது. இதை பற்றி ஒரு விரிவான வீடியோ தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ko pa se நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு உங்கள் கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு. தவெகவுல sengottaiyan அவர்கள் இணைந்து அந்த இணைப்பு நாளிலேயே பாத்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுனா வந்து மிக நெருக்கம் காட்டப்பட்டார். விஜயே அவரை கூப்பிட்டு பக்கத்துல நிக்க வச்சாரு. புஸ்ஸி ஆனந்த பெரிய அளவுக்கு மதிக்கல அப்படிங்கறது அந்த வீடியோல தெள்ள தெளிவாக தெரியுது. அது மதிக்கலையா, இல்ல அவர் ஓரம் கட்டப்படுறாங்களா, இல்ல அதுக்கு பின்னாடி வேற திட்டங்கள் இருக்கா, இல்ல புஸ்ஸி ஆனந்துக்குன்னு இருக்கக்கூடிய முக்கியத்துவத்தை vijay என்னைக்கும் குறைக்க மாட்டாரா அப்படிங்கிறதெல்லாம் அது உள்கட்சி விவகாரங்கள். ஆனா ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கல் பாயிண்ட் ஆஃப் வியூல பாக்குறப்ப பல விவகாரங்கள் வந்து அதுல தெரிகிறத பார்க்க முடியுது. அதுல மிக முக்கிய காரணம் எப்படி வந்து AIADMK எம்ஜிஆரால் தொடங்கப்பட்டு அதனுடைய பயணங்கள் எப்படி எம்ஜிஆர் ஸ்ட்ராட்டஜைஸ் பண்ணாரு, அதே வழியில தான் இப்போ விஜயும் பயணிக்கிறார் அப்படிங்கிற ஒரு சாராம்சம் தெல்ல தெளிவாக ஒவ்வொரு நடவடிக்கைகள்லையும் தெரிகிறத பார்க்க முடியுது. எப்படி இப்போ sengottaiyan மாதிரி ஒரு பக்குவம் அடைந்த அரசியல் அனுபவம் உள்ள ஒரு தலைவர் தவெகவுக்கு வந்தது மிகப்பெரிய அரசியல் பலம், மிகப்பெரிய சப்போர்ட் அப்படின்னு சொல்லப்படுது. அது உண்மையும் கூட. ஏன்னா இது வரைக்கும் vijay அவர்கள் அந்த ஒரு ஷெல்லுல இருந்து வெளியே வராம வீட்டுக்குள்ளே இருந்த அரசியல் பண்றாரு. இதுக்கப்புறமும் வருவாரா அப்படிங்கிறது சந்தேகம் தான். எப்படி ஜெயலலிதா அவர்கள் வந்து பிரச்சாரத்துக்கு பெருசா வரமாட்டாரு, ஹெலிகாப்டர்ல போவாங்க, வருஷம் ஃபுல்லா வரமாட்டாங்க, எலெக்ஷன் அப்ப மட்டும் பிரச்சாரத்துக்கு வருவாங்க. அவங்க ஒரு அரசியல் பண்ணாங்க இல்லையா? எம்ஜிஆர் அவர்கள் அப்படி கிடையாது. அவர்கள் வந்து தெருவுக்கு களத்துக்கு வரலனா கூட போட்டோ ஷூட் அரசியல் பண்ணி பெரிய அளவுக்கு பிம்ப அரசியலை கட்டமைச்சாரு. ஆனா ஜெயலலிதா அவர்கள் வீட்டுக்குள்ளே இருந்து பவர் பாலிடிக்ஸ் பண்ணி அவங்க சர்வைவல் ஆனாங்க. கிட்டத்தட்ட vijay அவர்களும் ஜெயலலிதா மாதிரியான அரசியலை தான் பின்பற்றுறாங்க. அவர்களுக்குன்னு இருக்கக்கூடிய தளபதிகளை உருவாக்கிட்டு மிச்சதெல்லாம் வெளியவே வராம பிம்பத்தை வச்சு அரசியல் பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுல இருக்கிற மாதிரி தான் தெரியுது. இப்ப sengottaiyan அவர்கள் உள்ள வந்ததுக்கு பின்பு பல விஷயங்கள் தவெகவுல நடக்கும்னு ஒரு எதிர்பார்ப்பு இருந்தாலும் தாவேக்காவுக்குன்னு இருக்கக்கூடிய அந்த எக்ஸ்க்ளூசிவிட்டி, ஏன்னா தாவேக்காவினுடைய பெரிய பலமே இந்த நண்பா நண்பி டூ கே கிட்ஸ் முதல் தலைமுறை வாக்காளர்கள் அப்படிங்கிறத தான் பாக்குறோம். அவர்களை தான் கேப்சர் பண்ணணும். ஏன்னா கிட்டத்தட்ட சீமான் கிட்ட இருந்த பெரும்பான்மையான வாக்காளர்கள் இப்ப அப்படியே தவெகவுக்கு மாறி இருக்கிறத பார்க்க முடியுது.
இருபத்தி ஐந்து வயதுக்கு உட்பட்ட இளைஞர்கள் தவெகவுக்கு ஆதரவாக பெருமளவு இருக்கிறாங்க. அந்த இருபத்தைந்துக்கு உட்பட்டு கீழே பதினெட்டு வயதுக்கு கீழே இருக்கிறவங்களும் நிறைய பேர் இருக்கிறத பார்க்க முடியுது. ஸோ விஜயனுடைய டார்கெட்டே வந்து இளம் வாக்காளர்கள் அப்படின்னு இருக்கிறப்ப sengottaiyan போன்ற மூத்த அரசியல்வாதிகள் தாவேக்காவுக்குள்ள வர்றப்ப அவர்களுடைய அணுகுமுறைகள் எப்படி இருக்க போகுது? மூத்த அரசியல்வாதிகள் இந்த vijay தவெக டூ கே கிட்ஸ் ஜென்சின்னு சொல்லக்கூடிய இவங்களுடைய அரசியலுக்கு ஏத்த மாதிரி மாறுவாங்களா, இல்ல அவர்கள் பழைய அரசியல்வாதி மாதிரி மாறுவாங்களா அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்கு. அப்படி ஒரு இது வர்றப்ப கண்டிப்பான முறையில ஒரு கான்ஃபிளிக்ட் வரும். இது ரொம்ப நாளைக்கு பயணிக்காது அப்படின்னு சொல்லப்படுறாங்க. ஆனா vijay என்ன கணக்கு போட்டிருப்பாரு அப்படி சொல்லப்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜென்சியை யூஸ் பண்ணிக்குவோம், இளைஞர்களை பயன்படுத்திக்கிட்டு வழக்கம் போல நமக்கு என்னெல்லாம் தேவையோ அதை வச்சு செட்டில் ஆயிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கணக்குல இருக்கிறதா தான் இந்த நடவடிக்கைகள் எல்லாம் பார்த்தா தெரியுது. அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் மாற்றாக ஒரு கட்சி வருது அப்படின்னா அந்த கட்சியில இருக்கிறவங்களை இந்த கட்சிக்கு இழுக்கிறதுனால எப்படி அப்படி ஒரு தூய்மையான அரசியலை கொண்டு வர முடியும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்கு. ஏன் அப்படின்னா தாவேக்கால இருக்கக்கூடிய இளைஞர்களே ஓசி எங்களுக்கு வேண்டாம், ஓசி பஸ் வேண்டாம், இது வேண்டாம், இது வேண்டாம்னு மேடைகள்ல பேசுறாங்க, சமூக வலைதளங்கள்ல பேசுறாங்க. ஏன் அபிஷியல் தவெக மேடையிலேயே அவங்களுடைய நிர்வாகிகள் பேசுறப்ப sengottaiyan மாதிரியான ஆட்கள் இல்ல நாளைக்கு திமுகல இருந்து கூட சில தலைவர்கள் அந்த கட்சிக்கு வரலாம் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா அவர்கள் வந்து இலவசங்களையும் மக்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த நன்மையான திட்டங்களையும் ஆதரிக்கத்தான் செய்வாங்க. அப்படி இருக்கிறப்ப தாவேக்காவுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த இளம் வாக்காளர்கள் எப்படி திரும்ப விஜய்க்கும் தாவேக்காவுக்கும் ஆதரவு தெரிவிக்க போறாங்க? ஆனா இந்த எலெக்ஷன் வரைக்கும் இந்த டென்ஷனை பெரிய அளவுக்கு உருவாக்க உருவாக விடாம இந்த இளைஞர்களை ஏமாற்றி எப்படியாவது எடுத்துட்டு போயிடலாம் அப்படிங்கிறது தான் ஆதவ் அர்ஜுனா, vijay போன்றவர்களுடைய நோக்கமாக இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இதை தாண்டி இப்ப தமிழ்நாட்டுல என்ன ஒரு மிகப்பெரிய சக்தி ஒரு திமுகவுக்கு எதிராக ஒரு எக்ஸ்டெண்ட் போய் தமிழ்நாட்டுக்கு எதிராகவே இப்படி ஒரு இது வந்து செயல்படுது அப்படின்னே சொல்லலாம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக ஆட்சிக்கு வந்த உடனேயே இந்த முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய தலைமையிலான அரசு மிகப்பெரிய அளவுல அரசு நிலங்கள் எல்லாம் யார் கைப்பற்றி வச்சிருக்கிறாங்க. ஒரு காலத்துல கவர்மெண்ட் வந்து அவர்களுக்கு லீஸுக்கு கொடுத்திருப்பாங்க அஞ்சு வருஷம் பத்து வருஷம். ஆனா பெர்மனண்டா அவங்க கொட்டையை போட்டு அங்க அதில் வருமானத்தை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் கைப்பற்றணும். சிலர் ஆக்கிரமிப்பு பண்ணியே அதை வச்சிருக்கிறாங்க, அதை கைப்பற்றணும் அப்படின்னு பல நடவடிக்கைகள் எடுத்தாங்க. அதுல சத்தியபாமா கல்லூரி வந்து நூறு ஏக்கருக்கு மேல ஆக்கிரமிச்சு வச்சிருந்தாங்கன்னா அதை கைப்பற்றினாங்க. எஸ்ஆர்எம் இதை கைப்பற்றினாங்க. அதுக்கப்புறம் புதிய நீதி கட்சி சண்முகம் அவர்களுடைய சம்பந்தப்பட்ட இதெல்லாம் கைப்பற்றினாங்க. இது மாதிரி ஒரு ஒரு சைடு பாத்தீங்கன்னா மிகப்பெரிய இப்படி ஒரு இது போயிட்டு இருக்குது. இன்னொரு புறம் ஒன்றிய அரசு சார்பில் இருக்கக்கூடிய இடி, இன்கம் டாக்ஸ், சிபிஐ போன்ற நிறுவனங்களும் எஸ்ஆர்எம் நிறுவனங்கள் மீது ரைடு போகுது. அவர் புதிய நீதி கட்சி அவரு அவர் சார்பில் இருக்கக்கூடிய கல்லூரிகள் ஏகப்பட்ட கல்லூரி இருக்கு, அவருடைய நிறுவனங்கள் மீது ரைடு போகுது. அதை தாண்டி முக்கியமான ஒரு ஆள் யாருன்னு பாத்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுனா, அவருடைய மாமனாரு, அவருடைய மச்சின ஜோஸ் மார்டின். அவர் தான் இப்ப பாண்டிச்சேரியில வந்து என்ஆர் காங்கிரஸ்க்கு எதிராக மிகப்பெரிய அளவுல ஒரு மக்கள் இயக்கமாக உருவாக்கி அதை வந்து அரசியல் இதாக்கி போட்டியிட போறாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்க்க முடியுது. ஆதவ் அர்ஜுனா குடும்பமா இருக்கட்டும், இந்த பெரும் பணக்கார குடும்பங்கள் எல்லாமே இப்பொழுது vijay பின்னாடி அணிவகுத்து நிக்கிறாங்க. எஸ் ஆர் எம்னுடைய ஒரு பச்சைமுத்து அவர்கள் வந்து இப்ப vijayக்கு ஆதரவா பேசுறாரு. சி வி சண்முகம் நினைக்கிறேன், அவர் வந்து vijayக்கு ஆதரவா பேசுறாரு. இப்படி தொடர்ந்து பெரும் பணக்காரர்கள் இன்னும் நிறைய பேர் ஆல்ரெடி சத்யபாமா அவங்க அந்த குரூப்ஸ் ஃபுல்லாவே vijayக்கு ஆதரவாக தான் இருக்கிறாங்க. புதிய தலைமுறை எந்த அளவுக்கு vijayக்கு சப்போர்ட் பண்ணாங்க அப்படிங்கிற அடிப்படையிலே நமக்கு இது தெரியுது. இது வந்து கிளியரான பாஜகவுடைய அஜெண்டா அப்படின்னு. ஏன்னா நாடாளுமன்ற தேர்தலில் இந்த கட்சிகள் எல்லாமே பாஜக கூட்டணியில இருந்தாங்க. இடி ரைடை வச்சு அவர்களை மிரட்டி நாங்க எங்க நிக்க சொல்றோமோ அங்க நில்லுங்க, யாரு கூட சேர சொல்றோமோ அங்க சேருங்க அப்படிங்கிறது தான் அவர்களுடைய அரசியல் தந்திரமா இருக்கிறத பார்க்க முடியுது. ஏன் எடப்பாடி பழனிசாமி அவர்களை இதுக்கப்புறம் பாஜகவோட கூட்டணியே கிடையாது அப்படின்னு சொன்னவர், அவருடைய சம்மந்தி நெருங்கின உறவினர்கள் வீட்டுல இடி ரைடு வந்துச்சு. அடுத்த ஒரே மாசத்துக்குள்ள டெல்லி போனாரு, அமித்ஷாவை பார்த்தாரு, திருப்பி பாஜகவோட கூட்டணி அப்படின்னு சொன்னாரு. சோ இப்போ திமுகவுக்கு எதிராக இவ்வளவு பெரிய சதி, அது திமுகவுக்கு எதிரான சதி அப்படிங்கிறத தாண்டி தமிழ்நாட்டுக்கு எதிரான சதி அப்படின்னே சொல்லலாம். இவர்கள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து தமிழ்நாட்டுல ஆட்சியை பிடிச்சி என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறது தான் ஒரு முக்கியமான கேள்வி. மகாராஷ்டிராவுல ஆட்சியை பிடிச்சாங்க, டெல்லியில ஆட்சியை பிடிச்சாங்க, ஹரியானாவுல ஆட்சியை பிடிச்சாங்க, இப்ப பீகார்ல ஆட்சியை பிடிச்சிருக்கிறாங்க, உத்தரப்பிரதேசத்துல ஆட்சியில இருக்கிறாங்க. அங்கெல்லாம் என்ன செய்யறாங்க? இந்த கடந்த ஐந்து வருடங்கள்ல நாலரை வருடங்கள்ல திமுக ஸ்டாலின் தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணாங்க? சனாதன எதிர்ப்பு, ஆர் எஸ் எஸ் எதிர்ப்பு, அண்ட் இந்த கிரானிக் கேபிட்டலிசத்துக்கு எதிர்ப்பா இங்க அரசியல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. மக்கள் நலனுக்கு மிக மிகப்பெரிய அளவுல திட்டங்கள் பல குறைகள் திமுக மேல இருந்தாலும் இந்த மாணவர்களுக்கு, பெண்களுக்கு, இளைஞர்களுக்கு, விளிம்பு நிலை மக்களுக்குன்னு செய்யக்கூடிய பெரும்பான்மையான திட்டங்கள் நிச்சயமாகவே மக்கள் மத்தியில போய் சேர்ந்திருக்கு. ஸோ இப்ப இதெல்லாம் பாஜக வருது, இல்ல பாஜகவினுடைய உருவத்துல vijay வராரு, இல்ல பாஜகவினுடைய பின்புலத்துல அதிமுக வருதுன்னா தமிழ்நாட்டுல என்ன மாதிரியான திட்டங்கள் நடக்கும்? கடந்த பத்து ஆண்டுகள்ல ஜெயலலிதா அம்மையார் இருக்கிற வரைக்கும் தமிழ்நாட்டுல ஆட்சி எப்படி நடந்துகிட்டு இருந்துச்சு, ஆனா எடப்பாடி வந்த உடனே எப்படி ஆட்சி நடந்துச்சு அப்படிங்கிறதையும் தமிழ்நாடே பார்த்திருக்குது. சோ இதுல பாண்டிச்சேரியை குறி வச்சும் தவெக வந்து ஒரு திட்டம் போடுது. sengottaiyan உள்ள வந்த உடனே தமிழ்நாட்டினுடைய முகமாக sengottaiyan போன்ற மூத்த அரசியல்வாதிகளை காட்டிட்டு புஸ்ஸி ஆனந்த பாண்டிச்சேரிக்குன்னு ஒரு முகமா காட்டிட்டு பாண்டிச்சேரியை வந்து கைப்பற்றிடலாம் அப்படின்னு பாக்குறாங்க. ஒரு ஏரியால பிஜேபி வந்து ஜோஸ் மார்டின், இந்த மார்டின் குரூப் இருக்கு இல்லையா, நம்ம ஆதவ் அர்ஜுனா அவருடைய மச்சின ஒய்ஃபோட அண்ணன், அவர் அங்க அரசியல் பண்ணிட்டு இருக்காரு. என்ஆர் காங்கிரஸ் என்ஆர் காங்கிரஸ் கூட தான் பாஜக இருக்கு. பாஜகவுடைய ஆதரவுல தான் இவர் ஜோஸ் மார்டின் அங்க அரசியல் பண்றாரு. ஸோ ஒட்டுமொத்தத்துல அங்க ஒரே கல்லுல நாலு மாங்காய் மூணு மாங்காய் மாதிரி பாஜக என்ஆர் காங்கிரஸையும் காலி பண்ணணும், காங்கிரஸையும் காலி பண்ணணும், ஆஹ் இந்த பக்கம் புஸ்ஸி ஆனந்த் vijay வச்சு அங்க வந்து ஆட்சியில வந்துடணும் அப்படின்னு பாக்குறாங்க. இன்னொரு புறம் ஜோஸ் மார்டினை வச்சியும் அங்க அரசியல் பண்ண பாக்குறாங்க. கிட்டத்தட்ட அதே மாதிரிதான் தமிழ்நாட்டிலேயும் இப்போ பாஜகவுக்கு நெருக்கமா இருக்கக்கூடியவர்கள் வரிசையாக தவெகவுல சங்கமிக்கிறாங்க.
ஸோ இது தொடர்ந்து போகுது அப்படின்னா மிகப்பெரிய அளவுல தமிழ்நாட்டுக்கு தான் மிகப்பெரிய ஆபத்து அப்படின்னு சொல்லணும். ஏன்னா vijay அவர்கள் ஆட்சிக்கு ஒருவேளை வந்துட்டா அனைவரும் அர்ச்சகராகலாம் அப்படிங்கிற திட்டத்தை கொண்டு வருவாரா, மக்களுக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய பல நல்ல திட்டங்கள் எல்லாம் தொடருவாரா அப்படிங்கிற பல சந்தேகங்கள் இருக்கு. ஏன் விஜயனுடைய திட்டமே வந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களை ஏமாற்றி, ஜென்சீக்களை ஏமாற்றி அதிமுகவினுடைய இடத்தை பிடிச்சு அங்க பாஜகவை கொண்டு வர்றதுதான் நோக்கமான பல கேள்விகள் இதை சுற்றி சுழன்று கொண்டு இருக்கிறது. ஆனா முழுக்க முழுக்க நல்லா தெரியுது தமிழ்நாட்டை குறி வச்சு பாஜக களத்துல இறங்கி இருக்கிறாங்க அப்படின்னு. ஜென்சீக்கள் இதை எப்படி விழிப்புணர்வோடு எடுத்துக்க போறாங்க அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். இதை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.